விஜய் ஆல்ரெடி வந்து ஃபேமிலி ஃபேன்ஸ் அதிகம். ஆனால் இந்த படத்தில் கொஞ்சம் நல்லா இருக்கு. லாஸ்ட்
நக்கலாக ஒன்று பண்ணுவார் பண்ணியிருப்பார்ல, அதுதான் சூப்பராக இருந்தது. அதில்
ஓவரால் ட்ரைலர் வெறித்தனமாக இருந்தது.
ப்ரோ ட்ரைலர் எப்படி ப்ரோ இருந்தது?
சூப்பராக இருந்தது. ஆனால் வந்து சிஜி பண்ணியிருக்கேன்னு சொல்லிட்டு ஒன்று பண்ணி எல்லாரும் கலாய்ச்சாங்க. ஆனால் படத்தை பார்த்தா தான் எல்லாரும் மெ மிரரில் போகிறானுங்க. சூப்பராக இருக்குது ட்ரெய்லர்.
தளபதியோட ஆக்டிங் எப்படி ப்ரோ இருந்தது?
எப் அவர் அவர் நடிக்கிறதை பற்றி சொல்லவா வேணாம், எப்பவுமே அவர் நல்லா தான் நடிப்பார்.
ட்ரைலரை பொறுத்த
தனுஷ் மறு பிறவியாக இருப்பேன் அந்த மாதிரி சொல்கிறத விட்டு எல்லாருமே விஜயை சொல்லணும், அந்த அந்த மாதிரி தான் இருக்குது. எல்லாருமே விஜய் தான் சூப்பராக பண்ணுறாரு இப்பெல்லாம்.
தளபதி டிஏஜிங் பண்ணியிருக்காங்க. அதை வந்து போஸ்டர்லாம் விட்டப்போ பயங்கரமாக கலாய்ச்சாங்க.
ஆ கலாய்ச்சாங்க.
இப்போ அது எப்படி இருக்கு?
இப்போ படத்தில் பயங்கரமாக இருக்குது. இப்போ இது அந்த சா சாங்ல எல்லாம் செம்மையாக கலாய்ச்சாங்க. ஆனால் படத்தில் சூப்பராக பண்ணியிருக்காங்க, நல்லா இருக்குது, எல்லாமே சூப்பராக இருக்குது.
என்ன பிடிச்சிருந்தது ப்ரோ ட்ரைலரில் உங்களுக்கு?
ட்ரெய்லரில் அவரோட வந்து எப்படி சொல்கிறது, நக்கலாக ஒன்று பண்ணுவார் பண்ணியிருப்பார்ல, அதுதான் சூப்பராக இருந்தது. அதில்
மியூசிக் வந்து யுவனை வந்து சாங்லாம் ரிலீஸ் பண்ண ரொம்ப கலாய்ச்சாங்க.
பிஜிஎம்லாம் நல்லா தான் இருக்குது. சாங்லாம் எனக்கு பிடிச்சிருந்தது, மற்றவங்களுக்கு எப்படின்னு தெரியல. எனக்கு ஆனால் பர்சனலாக ரொம்ப பிடிச்சிருந்தது.
ஓகே, மூவிக்கு எந்த அளவுக்கு வெயிட் பண்ணுறீங்க சார்? தளபதி
நான் நான் விஜய் ஃபேன் ப்ரோ, எப்பவுமே வெயிட் பண்ணிட்டு தான் இருப்பேன். ஒரு இதுதான் லாஸ்ட் படம்னு நினைக்கும் போது தான் வருத்தமாக இருக்குது. ஆனால் பரவாயில்ல.
இன்னொரு படம் இருக்கு.
ஆ இன்னொரு படம் இருக்குது, ரெண்டு படம். ம் அதுவும் இருக்குது. ம்.
Goat TRAILER எப்படி இருந்தது?
எல்லாமே மசாலாவாக இருந்தது, நல்லா தான் இருந்தது. ஆனால் அந்த சின்ன வயசு விஜயை காட்டியிருக்காங்களா, அதுதான் கொஞ்சம் காமெடியாக இருக்குது. ஆல்ரெடி விஜயே சின்ன பையன் மாதிரி தான் இருக்கார். இதில் இன்னும் சின்ன வயசாக காட்டுறேன்னு சொல்லிட்டு ஒரு கார்ட்டூன் பார்க்குற மாதிரி இருந்தது. மற்றபடி எல்லாமே நல்லா இருந்தது. ஆக்ஷனும் இருக்குது, த்ரில்லர் த்ரில்லர் மூவி மாதிரியும் இருக்குது. அதே சமயத்தில் கொஞ்சம் காமெடி மூவி, அந்த இது கில்லி, இந்த மங்காத்தாலாம் கொஞ்சம் ஞாபகப்படுத்துது. அந்த இது வெங்கட் பிரபு, தரணி, அந்த மாதிரி மசாலாவாக ஒரு லாஸ்ட்டு படமாக அதுக்கு முந்தின படம் கொஞ்சம் ஃபேமிலி என்டர்டெயின்மெண்ட் கொடுக்கணும்னு பார்த்துருக்காங்கன்னு நினைக்கிறேன். எல்லாம் ஃபேமிலியாக பார்க்க வேண்டிய ட்ரெய்லராக இருக்குது. விஜய் ஆல்ரெடி வந்து ஃபேமிலி ஃபேன்ஸ் அதிகம். ஆனால் இந்த படத்தில் கொஞ்சம் நல்லா இருக்குது. லாஸ்ட்டு அந்த இந்த படம் இது வாரிசு, அது போகாதனால இதில் கொஞ்சம் எல்லாமே மிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காரு. த்ரில்லரு, ஆக்ஷனு, காமெடி எல்லாமே இருக்குது. பிரசாந்தும் ரொம்ப நாளைக்கு அப்புறம் அவர் கூட நடிக்கிறாரு. மோகன் தான் கொஞ்சம் வில்லனாக பார்க்குறதுக்கு கொஞ்சம் காமெடி இருந்துச்சு. ஆனால் படம் வந்தால் தெரியும். வெங்கட் பிரபு ஓரளவுக்கு மாசாக பண்ணுவார்ல படம்.
மியூசிக், யுவனோட மியூசிக் எப்படி இருந்தது?
யுவன் வந்து எப்பவுமே எனக்கு ரொம்ப பிடிக்கும் யுவனை. விஜய்க்கு வந்து எப்பவுமே யுவன் செட் ஆக மாட்டார். அவர் அவருக்கு வித்யாசாகர் விஜய்க்கு. ஆனால் அவங்களாம் ஏன் வித்யாசாகர் கிட்ட போகிறது இல்லைன்னு நிறைய படம் வந்து விஜய்க்கு ஹிட்டு கொடுத்தது வித்யாசாகர், அவங்க மாதிரி ஆளுங்க தான். ஆனால் இப்போ பார்த்தாக்கா யுவன் சங்கர் ராஜா எப்பவுமே அஜித்துக்கு தான். ஏன்னா இந்த
ஆமாம், இது நார்மலாகவே எல்லாரும் சொல்லுவாங்க தளபதிக்குனாவே ஏன் ஏன் இப்படி பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி அது
ஆமாம், அது வந்து இந்த வைப்பு வரும்ல நமக்கு, ஒருத்தர் மனசில் பிடிச்சிச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக அந்த கீபோர்டு வாசிக்கும் பாருங்க. அந்த மாதிரி தான் யுவன் சங்கர் ராஜா அஜித்தை பார்த்தா வந்துடும். இவருக்கு விஜய்க்கு வந்து அந்த அந்த பாட்டு வரும் சுமாராக இருக்குது, அவ்வளோதான். ஆனால் படத்தோட கொஞ்சம் கண்ண பார்த்தா தெரியும்னு நினைக்கிறேன்.
என்ன பிடிச்சிருந்தது ட்ரைலரில் உங்களுக்கு?
ட்ரெய்லர் நல்லா இருக்கு பார்க்கும்போது. சில ட்ரெய்லர்லாம் பார்க்கும்போதே நல்லா இருக்கும் தெரியுங்களா. இதே அந்த கதை சொல்லுது பாருங்க.
அந்த ஜெமினி படத்தோட ரீமேக்குன்னு சொல்கிறாங்க சில பேர். அந்த இங்கிலீஷ் படம் ஜெமினி மேனுன்னு ஒரு படம், will Smith நடிச்ச படம். ஆனால் அந்த மாதிரி தெரியல இது பார்க்கும்போது. ஆனால் அது வந்து சிங்கிள் மேனு பையன், அதை குளோனிங்கில் பண்ணியிருப்பாங்க அந்த படம். படம் பார்த்தா தெரியும். எப்போ தான் ரீமேக்குன்றது படம் வரும்போது தானே தெரியும், பார்த்தா தெரியும்.
எப்படிங்க இருந்தது ட்ரைலர்?
சூப்பராக இருந்ததுங்க ட்ரைலர்.
என்ன பிடிச்சிருந்தது உங்களுக்கு ட்ரைலர்ல?
ட்ரைலரில் என்ன, விஜய் வந்து ஒரு மாஃபியா மாதிரி ஒரு எப்படி ஒரு அந்த மாதிரி ஒரு இருக்குது மாஃபியா அந்த மாதிரி. அது வந்து ரொம்ப சூப்பராக இருக்குது. அவரோட காமெடி சென்ஸ் அதெல்லாம் வந்து சும்மாவே வேறு லெவலில் இருக்கும். கில்லியில் இருக்கிற மாதிரிலாம் அது வேறு லெவலில் இருந்துச்சு.
என்ன பிடிச்சிருந்தது உங்களுக்கு? எத்த
விஜய்னாலே பிடிக்குங்க. அவர் என்ன பண்ணாலும் பிடிக்கும். எல்லாமே ரொம்ப பிடிச்சிருந்தது.
மியூசிக் வந்து ரொம்ப கலாய்ச்சிட்டு இருந்தாங்க அந்த சாங்லாம் வரும்போது.
ஒரு சில பேர் பிடிக்கல, அது ஏன்னு தெரில. ஆனால் எனக்கெலாம் பிடிச்சிருந்தது, நல்லா பண்ணியிருந்தாங்க.
ஓகே, ஓவரால் ஓவரால் ட்ரைலர் எப்படி இருந்ததுன்னு என்ன
நிறைய பேர் வை ஆ ஓவரால் ட்ரைலர் வெறித்தனமாக இருந்தது, சூப்பராக இருந்தது.
கரெக்டான? ஓகே, ஓவரால் ட்ரைலருக்கு ரேட்டிங் கொடுக்கணும்னா எவ்வளோ கொடுப்பீங்க?
ட்ரெய்லருக்கு ரேட்டிங் கொடுக்கணுன்னா நைன் பாயிண்ட் ஃபைவ் கொடுக்கலாம். நைன் பாயிண்ட் ஃபைவ் கொடுக்கலாம்னு நினைக்கிறேன்.
எப்படிங்க இருந்தது ட்ரைலர் கோட்
ஆ தளபதினாலே சொல்லவா வேணும். தள என்ன இதுல தலையோட டயலாக் கொஞ்சம் இருக்கு. அதுதான் இரு அந்த மாதிரி இருக்கு.
ட்ரைலர்?
பார்க்கலாம், ரிலீஸ் பார்க்கும்போது தெரியும் எப்படி இருக்குன்ட்டு. ஆனா நல்லா இருக்கு, மாசா இருக்கு.
என்ன பிடிச்சிருந்தது உங்களுக்கு ட்ரைலரில் பார்க்கறது?
அதுல ஃபைட் நல்லா இருக்கு. ஃபைட் நல்லா இருந்தது.
ஓகே, இந்த படத்தை வந்து ஸ்டார்டிங்கில் இந்த சாங்ஸ்லாம் விடும்போது பயங்கரமாக கலாய்ச்சாங்க.
ம்.
ஸோ இப்போது அந்த ட்ரைலர் வந்தோடனே எப்படி இருக்கு?
ம். ஆமா, அது கொஞ்சம் பையன் கேரக்டர்ல இருக்கிற விஜய் வந்து கிரிஞ்சா இருக்கிற மாதிரி தெரியுது. பட் எப்படி ஓடும்னு என்னன்னு தெரியல, ரிலீஸ் ஆகும்போது தான் தெரியும்.
டிஏஜிங் வேற பண்ணியிருக்காங்க, அது எப்படி இருக்கு?
ஆமா, அதான் கொஞ்சம் கிரிஞ்சா இருக்குது.
அது மற்றபடி ட்ரைலர் ஓகே.
ஓகே. ஆ.